அனைவரும் எதிர்பார்க்கக்கூடியது நம் மனித வாழ்வில் வெற்றியின் இலக்கு என்பது காலகாலமாக மனித வாழ்வியலில் எதிர்பார்ப்பது மனித இயல்பு. அந்த அடிப்படையில் ஜோதிட சாஸ்திர மரபுகளில் எந்தெந்த துறையில், கல்வியில், வேலையில், தொழில்துறையில், வியாபாரத்துறையில், முதலாளி துறையில், தனிப்பட்ட ஆளுமை, தலைமை, பொறுப்பு, இந்த அடிப்படையில் ஏதாவது துறையில் வெற்றியை உறுதியாகவும் ராஜயோக அம்சத்தில் செல்வம், மண்வளம், மனைவளம், பொருள் வளம், உயர்தரமான வாழ்வாதாரம், இந்த அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்வானது எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது என்பதனில் ஜோதிட சாஸ்திர மரபுகளிலே ஆதியில் ராகு கேதுனுடைய கிரக ஆதிக்கம் பலம் எவ்வாறு ஒரு மனித ஜாதகத்தில் இயங்குகிறதோ அதை பொறுத்து தான் மற்ற கிரகங்களும் வேலை செய்யும் என்பது சாஸ்திர மரபு. அந்த அடிப்படையில் தான் ஒரு ஜனன ஜாதகத்தில் ஜனனம் எடுக்கின்ற பொழுது அந்த லக்னத்தினுடைய கிரக காரகத்துவம், அதன் வாங்கும் பலம் பலவீனம் இவற்றினுடைய தன்மைகள் எந்த அளவுக்கு பொருந்தி உயர் அளவு ஆதிபத்தியம் பெற்றுள்ளதோ அதை பொறுத்தும், தசாநாதன் எந்த அளவு ஆதிபத்தியம் காரகத்துவம் அதிபலம் பெற்றுள்ளதோ அதை பொறுத்து தான் எந்த ஒரு துறையாக இருந்தாலும், கல்வித்துறையாக இருந்தாலும் தொழில்துறையாக இருந்தாலும், உயர்மட்ட துறையில் பல்வேறு விதமான வேலை வாய்ப்பு, அணுகுமுறை, இந்த அடிப்படையில் மனித வாழ்விலே பயன்படும் என்பது ஜோதிட சாஸ்திர மரபுகளிலே காலகாலமாக சொல்லப்பட்டு வந்துள்ளது. அதை இன்றைய காலகட்டங்களில் நாம் ஒவ்வொரு பிரிவாக பிரித்தெடுக்கப்படுகின்ற பொழுது கல்வியில் எது முதலிடம் பெற்றால் உயர்தரம் உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும் என்ற அடிப்படை பார்க்கின்ற பொழுது ராகு கேது தீர்மானம் இல்லாமல் மரணமும் இல்லை, வாழ்வும் இல்லை, தொழிலும் இல்லை, கல்வியும் இல்லை, எதுவும் இல்லை என்பது ஆன்றோரின் வாக்கு என்பது நான் இதன் மூலம் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.